ஒரு நல்ல புத்தகத்தை வாசிப்பது என்பது சிந்தனையையும் சிரிப்பையும் ஒரு சேராக கொடுக்கும் ஒரு அனுபவமாகும். தமிழில் நகைச்சுவையும் துப்பறியும் கதையையும் இணைத்து வாசகர்களை கவர்ந்தவர் தேவன். அவருடைய புகழ்பெற்ற படைப்புகளில் ஒன்றான துப்பறியும் சாம்பு சிரிப்பூட்டும் பணியிலும் சுவாரஸ்யமான விசாரணை முறையிலும் தனித்தன்மை பெற்றது. சாம்பு என்ற கதாபாத்திரம் எளிமையானவன் போல தெரிந்தாலும் அவன் தன்னுடைய வித்தியாசமான சிந்தனைக்காக வாசகர்களின் மனதில் இடம் பிடிக்கின்றான். இத்தகைய நகைச்சுவை கலந்து துப்பறியும் கதைகள் இன்றும் வாசகர்களுக்கு புத்துணர்ச்சி தருகிறது. இந்த விமர்சனத்தில் அந்த புத்தகத்தின் சுவையையும் சிறப்பையும் பற்றி பார்ப்போம். தேவன் பற்றி சில தகவல்கள். முழு பெயர் ராஜகோபால தேவன். பிறப்பு பதினேழாம் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. இறப்பு ஐந்தாம் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. தொழில் எழுத்தாளர், ஆசிரியர். அவர் எழுதிய கதைகள் வாசகர்களை சிரிக்க வைத்ததோடு சிந்திக்கவும் வைக்கின்றது. தமிழின் துப்பறியும் நகைச்சுவை கதைகளுக்கு தேவன் முன்னோடி என கருதப்படுகிறார். இவர் படைத்த நூல்கள் சாம்பு, மாயாவி, கடைசி பக்கம். தேவனின் படைப்புகள் வாசகர்களுக்கு சிரிப்பையும் சிந்தனையையும் அளிக்கிறது.
ஒரு வேளை போய் ஒரு வேலை வருகிறது. இந்த அத்தியாயத்தில் சாம்புவின் வேலை நிலைமையை ஆசிரியர் நகைச்சுவையோடு காட்டுகிறார். சாம்பு ஒரு வேலை இழந்தாலும் இன்னொரு வேலை கிடைக்கிறது. அவர் எளிமையான வாழ்க்கை நடத்துவதையும் மக்கள் அவரை சற்றே முட்டாள் என்று நினைப்பதையும் காணலாம். ஆனால் சாம்புவின் தனித்துவம் மெதுவாக வெளிப்படுகிறது. முதல் செக் வருகிறது. இந்த அத்தியாயத்தில் சாம்பு தனது முதல் சம்பள செக் பெறுகிறார். அதனால் குடும்பத்தினருக்கும் அக்கம் பக்கத்தினருக்கும் பெருமை ஏற்படுகிறது. சாம்பு அதை சாதாரணமாகவே எண்ணிக்கொள்வது அவர் குணத்தை வெளிப்படுத்துகிறது. நகைச்சுவையோடும் எளிமையோடும் இந்த கதை தொடர்கிறது. காணாமல் போன கம்மல்கள். இந்த அத்தியாயத்தில் சில கமலம்பூக்கள் திடீரென காணாமல் போகின்றன. அனைவரும் குழப்பமடைந்த போது சாம்பு அமைதியாக விசாரித்தார். அவர் கவனித்த சிறிய குறிப்புகள் வழியாக உண்மை வெளிச்சத்துக்கு வருகிறது. சாம்புவின் சாதாரண அறிவே பெரிய மர்மத்தை தீர்க்கிறது.
அத்தியாயம் நான்கு. இந்த அத்தியாயத்தில் சாம்புவின் துப்பறியும் திறமை வெளிப்படுகிறது. சாதாரணமாக அனைவரும் கவனிக்காமல் போகும் ஒரு சிறிய தடயத்திலிருந்து அவர் உண்மையை தேடி கண்டுபிடிக்கிறார். மற்றவர்கள் அவனை எளிதில் மதிக்காமல் இருந்தாலும் அவன் சிந்தனை கூர்மையுடனும் வித்தியாசமுடனும் இருக்கும். அத்தியாயம் ஐந்து. இந்த பகுதியில் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களின் உரையாடல்கள் மற்றும் சாம்புவின் கேள்விகள் இடம்பெறுகின்றன. முதலில் அவன் கேள்விகள் அர்த்தமில்லாதவை போல தோன்றினாலும் பின்னால் அதில் ஆழமான யோசனை இருப்பதை நாம் அறிகிறோம். இதோடு தேவனின் நகைச்சுவை பாணியம் வாசகர்களை சிரிக்க வைக்கிறது. அத்தியாயம் ஆறு. இந்த அத்தியாயத்தில் சாம்பு தனது கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்துகிறார். அவன் சொல்வது அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும். வழக்கின் உண்மையான நிலை தெளிவாக வெளிப்படுகிறது. இதனால் சாம்புவின் புத்திசாலித்தனம் அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது.
மாம்பழத்து மர்மம், அதாவது ஒரு முயற்சியிலேயே இரு நல்ல விளைவுகளை அடைவது என்ற கருத்தை இந்த கதை சொல்கிறது. கதையின் சாரம்: ஒரு மனிதன் யோசித்து ஒரு செயலை செய்தால் அதிலிருந்து பல பயன்கள் கிடைக்கும். சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் வகையில் இந்த அத்தியாயம் அமைந்துள்ளது. ஒரு கல்லால் இரண்டு மாங்காய் அடித்த அடித்தது போல ஒரு நல்ல செயலில் இரு பயன்கள் கிடைப்பதை எடுத்துரைக்கிறது. சுண்டைக்காய் கேஸ். ஒரு கிராமத்தில் ஒருவர் தன் தோட்டத்திலிருந்து சுண்டைக்காய்கள் அடிக்கடி காணாமல் போகின்றன என்று கவலைப்படுகிறார். அவர் ஒரு சிறுவன் சிறுமி டிடெக்டிவ் விசாரிப்பவர்கள் உதவியை நாடுகிறார். அவர்கள் இரவு நேரத்தில் தோட்டத்தை கவனிக்கிறார்கள். முதலில் திருடன் யார் என்று தெரியாமல் குழப்பமாக இருக்கும்போது இறுதியில் அவர்கள் கண்டுபிடிப்பது திருடன் மனிதரல்ல, பறவைகள். ஓ கேள் இரண்டு மாங்காய். கதையின் சுருக்கம்: சில சிறுவர்கள் ஒரு மாம்பழ தோட்டத்தில் நடந்த மரங்களை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். அந்த மாம்பழங்களை யார் திருடியிருப்பார்கள், எப்படி அப்படி சம்பவங்கள் நடக்கிறது என்பதை ஆராயும் விதத்தில் கதை நகர்கிறது. திகில், சாகசம், சிந்தனை ஆகியவற்றை கலந்து மிக சுவாரஸ்யமான சிறுகதை.
அத்தியாயம் பத்து. ரங்கூன் ரங்கம். இந்த கதையில் சேசாய் என்றவன் ரங்கூனில் தன்னுடைய செல்வம் தொடர்புகள் பற்றி பெருமை பேசுகிறான். பெரிய கல்யாணங்கள், வியாபாரங்கள் செய்வதாக கூறுகிறான். கே கூட்டம் கேட்டு நம்புகிறார்கள். ஆனால் சாம்பு அவன் சொல்வதில் முரண்பாடு கவனித்தான். சரியான நேரத்தில் ஒரு கேள்வி கேட்க சேசாய் தடுமாறி உண்மையை மறைக்க முடியாமல் பேசினான். அவன் பொய் வெளிப்படுகிறது. அத்தியாயம் பதினொன்று. தலையில் வந்தது.
இங்கு ஒரு நாடகம் நடக்கும்போது திடீரென மேடையில் நடிகர் ஒருவரின் தலையில் பொருள் விழுந்தது. அரங்கத்தில் குழப்பம் ஏற்பட்டது. யாரோ திட்டமிட்டதா என்று சந்தேகம் ஏற்பட்டது. போலீசும் பார்வையாளர்களும் வாதாடுகின்றனர். சாம்பு அமைதியாக கவனித்தான். பொருள் எங்கிருந்து விழுந்தது, நடிகர்கள் எங்கே நிற்கிறார்கள் என்று ஆராய்கிறான். அவன் ஒரு கேள்வி கேட்க முரண்பாடு வெளிப்படுகிறது. இது தீங்கு செய்யப்பட்டது இல்லை, சாதாரண தவறு என்பதும் நிரூபித்தான். அத்தியாயம் பன்னிரண்டு. வேஷம் பலித்தது. இந்த கதையில் ஒரு வைர நகை காணாமல் போகிறது. குடும்பத்தில் எல்லோரும் ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கின்றனர். சாம்பு அமைதியாக ஒரு குழந்தையின் நடத்தை கவனித்தான். அவன் எதையோ மறைப்பதை உணர்ந்தான். சாம்பு வேஷம் செய்து விளையாட்டாக நடந்து கொள்கிறான். குழந்தையை நிதானமாக கேட்கிறான். பிறகு குழந்தையின் பையிலிருந்து வைரத்தை காட்டுகிறான். அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள்.
அத்தியாயம் பதிமூணு. பழைய சாயம். ஒரு செல்வந்த வியாபாரியின் வீட்டில் சில பழைய புடவைகள் திடீரென்று காணாமல் போனது. குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். போலீசாரும் விசாரணை செய்தார்கள். ஆனாலும் எந்த வழியும் தெரியவில்லை. இந்நேரத்தில் சாம்பு வந்தார். அவர் எப்போதும் போல சில வித்தியாசமான கேள்விகளை கேட்டு எல்லோரையும் சிரிக்க வைத்தார். இந்த துணிகளுக்கு பழைய சாயம் மாதிரி வாசனை இருக்கே என்று அவர் சொன்ன சாதாரண கருத்துதான் போலீசாருக்கு வழிகாட்டியது. அவர்கள் விசாரித்ததில் அந்த புடவைகளை திருடியவர் பழைய துணிகளை புதுசு மாதிரி சாயம் போட்டு விற்கும் வியாபாரிதான் என்று தெரிய வந்தது. சாம்புவுக்கு அந்த தீர்வில் பங்கு இருந்ததே இல்லை. ஆனாலும் அவர் சொன்ன ஒரு சிறிய தொடர்தான் வழக்கையே முடித்தது. அத்தியாயம் பதினான்கு. கண்ணாடி கதை. ஒரு பெரிய வீட்டில் ஒரு நாள் கண்ணாடி உடைந்தது. அதே சமயம் அந்த வீட்டில் இருந்த நகைகளும் காணாமல் போனது. வீட்டார் பெரிதும் கவலையடைந்தனர். போலீசார் வந்தார்கள். எந்த களவாணியும் பிடிபடவில்லை. அங்கே வந்த சாம்பு எப்போதும் போல கண்ணாடியை பார்த்து கொண்டு, என்ன முகமடா இது என்று சிரித்தார். அவர் கண்ணாடி பிளவை காட்டிய போது அந்த இடத்திலேயே நகைகள் மறைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அவருடைய அப்பாவி சிரிப்புதான் பெரிய வழக்கு முடிக்க காரணமாகி விட்டது. எல்லோரும் அவரை வல்லுனர் என்று புகழ்ந்தார்கள். அத்தியாயம் பதினைந்து. தவறான குறிப்பு. ஒரு வியாபாரியின் அலுவலகத்தில் ஒரு ஆச்சரியமான குறிப்பு கிடைத்தது. அந்த குறிப்பு ஒரு குற்றக்குழுவின் ரகசிய தகவலா என்று போலீசார் சந்தேகித்தனர். யாரும் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. சாம்புவிடம் அந்த குறிப்பு வந்தது. அவர் அதை வாசிக்கும் போது ஆங்கிலச் சொற்களை எல்லாம் தவறாக உச்சரித்தார். ஆனால் அந்த தவறான வாசிப்பிலேயே குறிப்பின் உண்மையான அர்த்தம் வெளிப்பட்டது. அது ஒரு வியாபார மோசடிக்கான ஆதாரம் என்று தெரிய வந்தது. சாம்புவின் தவறுதான் சரியான தீர்வாக மாறியது.
அத்தியாயம் பதினாறு, மகாராணியின் முத்துமாலை. இந்த அத்தியாயத்தில் மகாராணியின் விலை உயர்ந்த முத்துமாலை திடீரென காணாமல் போகிறது. அரண்மனையிலேயே பரபரப்பு ஏற்பட அனைவரும் யூகங்களில் முழங்குகிறார்கள். ஆனால் சாம்பு அமைதியாக சிறு தடயங்களை கவனித்து உண்மையை கண்டுபிடிக்கிறார். அவர் காட்டும் எளிய விசாரணை நகைச்சுவையோடும் புத்திசாலித்தனத்தோடும் பிரகாசிக்கிறது. அத்தியாயம் பதினேழு, பங்களா மர்மம். ஒரு பழைய பங்களாவில் அசாதாரணமான சம்பவங்கள் நடைபெறுகின்றன. மக்கள் அதை பேய் சம்பவம் என்று நினைக்க, அங்கே சென்று சாம்பு ஆராய்கிறார். சாம்பு கவனித்த குறிகளால் மர்மம் படிப்படியாக வெளிப்படுகிறது. இறுதியில் அச்சத்தை உண்டாக்கிய சதி நகைச்சுவையான முறையில் தீர்க்கப்படுகிறது. அத்தியாயம் பதினெட்டு, சாம்புவும் வேம்புவும். இந்த அத்தியாயம் சாம்புவுக்கும் வேம்புவுக்கும் இடையிலான சம்பவங்களை சுற்றி நகர்கிறது. இருவரின் வேறுபட்ட குணங்களும் சாம்புவின் தனித்துவமான சிந்தனையும் நகைச்சுவையை உண்டாக்குகிறது. சிறிய சம்பவத்திலேயே சாம்பு தனது அறிவை காட்டி அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். கதை எளிமையோடும் சுவாரஸ்யமோடும் நிறைவடைகிறது.
புத்தாண்டு பரிசு. இந்த கதை புதிய ஆண்டில் ஒருவருக்கொருவர் அன்பையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வதை பற்றியது. இந்த பரிசு என்பது வெறும் பொருள் மட்டுமல்ல, அது பண்பு, நல்லெண்ணம் மற்றும் புதிய நம்பிக்கையின் அடையாளம். இந்த பகுதி உறவினர்களின் முக்கியத்துவத்தையும் சிறிய பரிசுகளும் கூட பெரிய மகிழ்ச்சியை தரும் என்பதை உணர்த்துகிறது. வேம்புவின் படம். இந்த கதை வேம்பு என்ற கதாபாத்திரத்தை பற்றியது. அவர் திரைப்படம் எடுப்பதில் உள்ள சவால்களை கடந்து வெற்றி பெறுகிறார். இந்த கதை கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. இலக்குகளை அடைவதற்கு தடைகளை தாண்டி செல்வது அவசியம் என்பதை இது காட்டுகிறது. தேடி வந்த தனம். இந்த பகுதி பணம் மற்றும் செல்வத்தின் தத்துவத்தை பற்றி பேசுகிறது. செல்வம் என்பது ஒருவரை தேடி வர வேண்டும் என்றால் அதற்கு தர்மம் மற்றும் நேர்மை அவசியம். இந்த கதை பணம் என்பது முயற்சியால் மட்டும் வருவதில்லை, அது நேர்மையான வழியால் தேடி வருவதுதான் உண்மையான செல்வம் என்பதை போதிக்கிறது.
இருபத்தி இரண்டாம் அத்தியாயத்தில் சாம்பு மடையன் போல நடந்தாலும் அந்த மடத்தனத்திலேதான் புத்திசாலித்தனம் இருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் அவர் குழந்தை போல விளையாடுவது போல நடந்து கொள்கிறார். ஆனால் அந்த விளையாட்டிலேயே வழக்கின் ரகசியம் வெளிப்படுகிறது. இருபத்தி நாலாம் அத்தியாயத்தில் சாம்பு ஒரு பெரிய சிக்கலில் சிக்குகிறார். எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில் தனது தனித்துவமான யோசனையினால் வழக்கை தீர்க்கிறார்.
ஒரு நல்ல புத்தகத்தை வாசிப்பது என்பது சிந்தனையும் சிரிப்பையும் ஒரு சேர கொடுக்கும் ஒரு அனுபவமாக உள்ளது. தமிழில் நகைச்சுவையும் துப்பறியும் கதையையும் இணைந்து வாசகர்களை கவிந்தவர்தான் தேவன். அவருடைய புகழ்பெற்ற படைப்புகளில் ஒன்றான துப்பறியும் சாம்பு பற்றி விமர்சனம்.
தேவன் நகைச்சுவையும் சிந்தனையும் இணைந்து ஒரு சிறந்த புனைக்கதை உருவாக்கியுள்ளார். சாம்புவின் எளிமை, அறிவு, சுறுசுறுப்பு ஆகியவை இந்த கதையின் சிறப்பை உயர்த்துகிறது. இந்த நூல் எங்களுக்கு ஒரு நல்ல பொழுதுபோக்கு மட்டுமல்லாமல் சிந்திக்க வைக்கவும் கதைகளாகவும் உள்ளது. சாம்புவின் விசாரணை திறன் நம்மை ஆச்சரியப்படுத்துவதோடு எந்த சிக்கலும் வந்தாலும் புத்திசாலித்தனமாக சிந்தித்தால் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையும் கொடுக்கிறது. மேலும் தேவனின் நகைச்சுவை பாணி எளிய சொற்களால் சிரிப்பையும் சுவாரஸ்யத்தையும் தருகிறது. படிக்கும்போது நாம் கதையின் உள்ளே சென்று சாம்புவின் விசாரணை செய்வது போலவே உணர்கிறோம். அதனால் இந்த நூல் அனைவரும் படிக்க வேண்டிய சிறந்த புனைக்கதை. இது தமிழ் இலக்கியத்தில் தனித்துவமான இடம் பெற்றுள்ளது. நமக்கு சிந்தனை, சிரிப்பு, அறிவு ஆகியவற்றை ஒன் ஒன்றாக வழங்கும் சிறப்பான நூல் என்று சொல்லலாம். நன்றி.